வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
விஜயினுடைய முதல் பொதுக்குழு கூட்டம் எப்படி பார்க்குறீங்க? ரொம்ப ஆவேசமாக பேசியிருக்காரு. ஆத்தை தான் அணை போட்டு தடுக்க முடியும், காத்தை தடுக்க முடியுமா அப்படின்னு, பேர் சொல்ல பயமா அப்படின்னு எல்லாருடைய பெயரையும், முதல்வர் பேரோ அல்லது பிரதமர் பேரோ எல்லா பேரையும் சொல்லி பேசியிருக்காப்புல. எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, காற்றை தடுக்க முடியாதுன்னு யார் சொன்னாலும் எனக்கு புரியலை. புரியுதா? ஒன்று. ரெண்டாவது, ஒரு உதாரணம் சொல்கிறோன்னா அது பாசிட்டிவாக சொல்லணும். நாங்கள் வந்து ஒரு சூறாவளி அப்படின்னா சூறாவளி வந்து அழிவு சக்தி, ஆக்க சக்தி கிடையாது. சூறாவளி வந்துச்சுனாலே ஒரு 100 வீடை காலி பண்ணி விட்டு போயிடும். அதனால் எந்த பிரயோஜனமும் எவனுக்குமே கிடையாது.
அது இன்னும் உக்கிரமான புயல் ஆகும்னு வேற அவரே சொல்கிறாரு.
சொல்லியிருக்காரு. புயலானால் நாசம்தான். புயலானால் இப்போ நீங்கள் வரதா புயல், அந்த புயலில் கடலூரெல்லாம் நாசப்படுத்தி தான் போயிருக்கு. இவர் புயலானால் தமிழ்நாட்டை நாசப்படுத்த வராரா அப்படின்ற ஒரு கேள்வி. ஒரு பாசிட்டிவான அப்ரோச் கிடையாது இது. நீங்கள் வந்து ஒரு மழையாக நாங்கள் பொழிவோம், மக்களுக்கு, விவசாயத்துக்கும் மக்களுக்கும் இதாக வர மாதிரி ஒரு மழையாக பொழிவோம், ஒரு காற்றாக இருந்து ஆக்சிஜன் மக்களை வாழ வைப்போம் அப்படின்னு சொல்லலாம். அதை விட்டுவிட்டு வந்து இந்த மாதிரி நெகட்டிவான விஷயத்தை பாசிட்டிவ்னு நினச்சி சொல்லியிருக்காரு. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சதால தான் பாவம் சொல்லியிருக்காரு. இதுக்கிடையில் பார்த்தீங்க அப்படின்னா பேரை வேற சொல்லிட்டாராம். இது பெரிய வீரம் பார்த்தீங்களா? மோடிஜி அவர்களே அப்படின்றது பெரிய மிரட்டல்ல. மோடி நடுங்கியிருப்பார் நேரம். லைவையும் பார்த்து யாராவது அந்த விஜய் பேசின கிளிப்பை மட்டும் எப்படி மிரட்டுறா இருப்பாருங்க அப்படின்ட்டு அந்த அண்ணன் சொல்லுவாங்கல்ல, எப்படி மிரட்டுறா இருப்பாரா, செருப்பால் அடிச்சிருவேன்றாரா அப்படின்னா அடிப்பேன்றார் அப்படின்ற கதை தான் இவரோட மிரட்டல்.
கிளிப்பிங்கை மட்டும் வாயிலே செருப்பால் அடிப்பேங்கிறாரு
அதற்கப்புறம் முதல்வர் அவர்களேன்னு பேரை வேற சொல்லிட்டார்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே.
ஸ்டாலின் எவ்வளோ வீரம் பாருங்கள், எவ்வளோ ஓப்பனாக வந்து ஒரு மிரட்டல் விடுறாரு அப்படிங்கும்போது, ஏன்னா இவர் என்ன ஏது விஜய் வந்து எவ்வளோ பெரிய வீரன் அப்படின்றத ஜெயலலிதா காலத்திலே தெரியும். எப்படி போய் நின்னார் காரில், வீட்டில் எப்படி கையை கட்டி ஒரு மணி நேரம் உட்கார வச்சாங்க வீட்டு வாசலில் உள்ள அந்த தந்தையும் அந்த ஆதாரத்துக்கான தந்தையும் அங்கே உட்காந்துருக்காரு. இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நமக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு ஆறுதல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் முதலாக நம்ம தான் விஜய் குடும்பத்தை பற்றி பேசியிருந்தோம். எப்படி பேசியிருந்தோம் அப்படின்னா, பெண்கள் பாதுகாப்பு குறித்தும் பெண்களுக்கு இது போடக்கூடிய விஜயோட தாய் எங்கே, மனைவி எங்கே, மகள் எங்கே, ஒரு மூணு பேரில் யாராவது ஒருத்தராச்சும் விஜய் கூட இருக்காங்களா? ஒன்று தாய் வீட்டில் இருக்கணும், இல்லை மனைவியோடு சேர்ந்துருக்கணும், இல்லை மகள் இருக்கணும். இந்த 3 பேருமே விஜய் கூட இல்லை அப்படின்றது வைரலாகி ஒரு நாள் ட்ரெண்டிங்லேயே வந்தது. ஸோ அப்படி கேட்கும்போது சரி, ஒருவேளை நமக்கு பதிலளிக்கிற மாதிரி நம்ம நினச்சிக்க வேண்டியதான். ஏன்னா தாயை கூப்பிட்ருக்காரு. இது வரைக்கும் தாயை மதிக்காத ஒரு பாயா, வேறு மாதிரி சொன்னால் நல்லா இருக்காது, பாயா இருந்தவர் தாயை மதிக்கிற ஒரு தான் மாறியிருக்காரு.
தாய் இல்லாமல் நான் இல்லை, தாயை காத்தன தனேன்னு எம்ஜிஆர் மாதிரி
தனே நான்ற மாதிரி அந்த மாதிரி இறங்குறாரு அப்படின்னு பார்க்கலாம். அதுவும் ஷோக்காக தான். பெத்த தாயை ஒரு அன்பாக போய் பார்த்து கை இது பண்ணி நம்ம நம்ம எப்போ வந்தீங்க அப்படின்னு போய் பேசினாலும் இல்லை, அந்த அம்மா ஒரு கேட்டில் வருது சொல்லிப்பா புஷியாக இருந்துட்டேன், யோ வர சொல்லியா ஊரே அப்படின்ற பேரில் ரெண்டு பேரும் வர சொல்லி, அந்த வயசானவர் இருப்பார், ஸ்டைலாக கூலிங் கிளாஸ்லாம் போட்டிருப்பார், ஆளை பார்த்தா அப்படி தெரியாது.
சிறப்பு அழைப்பாளர்கள்.
அவரே யாரையா விட்டு ஆளை விட்டு அழைச்சிட்டு வாங்க, ரெண்டு பேருக்கு ஒரு வண்டி அனுப்பி கூப்பிட்டு வந்து நேராக முன்னாடி சீட்டில் உட்கார வைங்க, அப்போ தான் அந்த மீடியா கவரேஜில் இவங்க ரெண்டு பேர் வரும்போது நம்மளை கழுவி ஊற்ற மாட்டாங்கன்னு சொல்லி ஒரு புதிய முயற்சியாக பெத்த தாய் தந்தையை கூப்பிட்டு வந்திருக்காரு. இடையில சொல்கிறார், என்னை பலர் அழிக்க அதாவது வீடியோகிராஃபர் தான் எல்லாத்துக்குமே முக்கியம். நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னை அழிக்க பார்க்கும் சக்திகள், என் வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படும் என் வளர்ச்சி பிடிக்காத சக்திகள்னு டக்குன்னு பார்த்தா சந்திரசேகரனை க்ளோஸ்அப் வைக்கிறாங்க அந்த கேமராவில். பேசி முடிச்சோடனே அவங்க அம்மா அப்பாவை வைக்கிறாங்க, இவங்களே யாருன்னு காட்டி கொடுக்குறாங்கன்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரிலாம் பல கூத்துக்கள் அங்கே நடந்து அரங்கேறிக்கிறது.
ஆக்சுவலாக அவங்க துணை பொதுச் செயலாளர் ஒருத்தர் சிடி நிர்மல்குமார் பேசுகிறாரு, சில பேர் கூண்டு கிளி போல வீட்டுக்குள்ளேயே இருந்து கொண்டு அவர்கள் நினைப்பது தான் உலகம் என நினைக்கிறார்கள், இந்த ஆட்சி அப்படித்தான் இருக்கிறதுங்கிறாரு. கூண்டு கிளி போல வீட்டுக்குள்ளே இருந்து கொண்டு வந்து விஜய்க்கு க்ளோஸ் வைக்கிறாங்க, க்ளோஸ் வைக்கிறாங்க,
ஏன்னா விஜய் தான் காட்டுறாங்க. அப்போ வந்து என்னென்னா அவங்க என்ன பண்ண கேமரா பண்ண ஏதோ கூண்டு குழி வீட்டுக்குள்ளே இருக்காருன்னா நம்ம தலைவனை தான் சொல்கிறாருன்னு டப்புன்னு வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் தான் எதிராளியை சொல்கிறாங்களோன்னு புரியும். அதுக்குள்ளே கேமரா ஆங்கிள் மாற்றுறதுக்குள்ளே அது பஞ்சாயிரும் போயிடும்.
போயிடும், உலகம் முழுக்க போயிடும்.
இப்படி தான் வந்து காமெடி பண்ணியிருக்காங்க அங்கே. அது போக விஜய் அம்மா அப்பா வந்திருக்காங்கன்றது ஒரு ஸ்பெஷலு.
2026 TVK versus DMK, அவ்வளோதான். அதை தாண்டி வர
அதான் அவங்கவுங்க அப்படி தான் நினச்சிக்குவாங்க. இப்போ வந்து நீங்கள் எல்லாருமே என்ன நினைப்பாங்க, நம்ம அவங்களுக்கு எதிராக இருக்கோம் எதிராக இருக்கோம் அப்படின்னு தான் நினச்சிக்குவாங்க. ஸோ அந்த வகையில் ஒரு ஓப்பன் டிக்ளரேஷன். அப்போ பிஜேபி இல்லையா, காங்கிரஸ் இல்லையா, இல்லை பிஜேபி அப்போ எடப்பாடி அவர் நக்கல் பண்ணுறாரா, எடப்பாடிலாம் ஒன்றுமே இல்லை, அண்ணாமலையெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னா அப்போ சீமான் ஒன்றுமே இல்லை.
சீமான்
அப்போ இப்போ மத்தியானம் ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நீங்கள் வந்து அப்போ சீமான்னா ஒரு புல்லு கூட மதிக்க மாட்டா. அப்போ நீங்கள் பேருக்குனாலும் சொல்லியிருக்கலாம்ல, பல்வேறு கட்சிகள் இருக்குது, அதில் நாங்கள் முன்னணியில் இருக்கோம்னு சொல்லலாம். திமுக எதிர்ப்பதில் ஆட்சியை பிடிப்பதில் பல்வேறு கட்சிகள் முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றாலும் நாங்கள் அதில் முன்னணியிலிருந்து கைப்பற்றுவோம், எங்களுக்கும் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லியிருந்தால் பரவாயில்ல. அப்போ சீமான்லாம் நான் சொம்பையா, 10 வருஷமாக கட்சி நடத்தி தன்னை தொண்டர்களை வச்சுக்கிட்டு ஜெயிலுக்கு போய் வாங்காத அடி கிடையாது. இப்போ சோசியல் மீடியாவிலேருந்து நேரடியாக இருந்து ஜெயிலுக்கு போய் இவ்வளோ கஷ்டப்பட்ட சீமானுக்கு அப்போ அந்த இதே கிடையாது அப்படிங்கும்போது அப்புறம் தம்பிகள் வந்து கழுவி ஊற்ற தான் செய்வாங்க.
ஒரு ஒப்புக்கு சப்பானியை தான் பார்க்குறாரோ அவரு.
உப்புக்கு சப்பானினாலும் பார்த்துருக்கணும்ல, அது கூட பார்க்கலன்னு தான் அர்த்தம். போய் அதுதான் கட்சின்னு 10 வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கேன் நீ அப்படிங்கும்போது அப்புறம் சீமான் கோவம் வரும், சீமான் தம்பிகள் கோவம் வரும், அப்புறம் ஏதாவது ஒன்று பேசுவாங்க, பேச தான் செய்வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலையை அசிங்கப்படுத்துகிற அண்ணாமலை மாபெரும் தலைவனாக உருவெடுத்து விஜய்க்கு முன்னாடியே நான் தான் தமிழ்நாடு சிஎம்னு இடம் போட்டு உட்காந்துருக்காப்புல.
உடம்பு போட்டிருக்க ஆளை வந்து இது பண்ணி நீலாம் ஒரு ஆளே கிடையாது, ஓடிப்போ அந்த பக்கம் அப்படின்னு காலில் ஏற்றி விடுற மாதிரி பண்ணுறதும், எடப்பாடியார் என்கிற பவர்ஃபுல்லான முதலமைச்சர் எப்படி ஆனார்னு எல்லாருக்குமே தெரியும். சசிகலா என்ற ஆளுமையும் ஓபிஎஸ் என்கிற முன்னாள் முதல்வரையும் சோறில் போடான்னு துரத்தி விட்ட ஒரு எடப்பாடியை கணக்கிலே எடுத்துக்கிறாம நாங்கள் தான் அடுத்த முதலமைச்சர் அப்படின்னா இப்போ அவர் மனசு எவ்வளோ பாடுபடும், எவ்வளோ புண்ணாக இருக்கும். இப்போ அவங்கெல்லாம் பதில் சொன்னாங்கன்னா விஜய் தாங்குவாரா? இறங்கிட வேண்டியதான், அடிக்க வேண்டியதானா? அடி தாங்கிறது யார்? திருப்பி அடித்தாங்கன்னா ஏற்கனவே புஸ்ஸி ஆனந்த் தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்காப்புல, வாழ முடியாத ஒரு நிலையில். அது ஏற்கனவே நம்ம ஆதவர்ஜுனா வீட்டில் சோறு போட மாட்டேன்னு துரத்தி விட்டாங்க. எனக்கு என் கணவருக்கும் எனக்கும் எந்த தொடர்பு இல்லைன்னு அவங்க ஒய்ஃப் சொல்லிட்டாப்புல. குடும்ப உறவை தவிர வேறு எந்த தொடர்புமே கிடையாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பண்ணி ஏற்கனவே 2 பேரை குடும்பத்தை வீட்டை விட்டு துரத்தி விட்டாங்க.
அவருடைய அரசியல் கருத்து.
அதை புஷியானந்தெல்லாம் அவங்க ஒய்ஃப் வீட்டை விட்டு போயிட்டுச்சான். அங்கே போய் தமிழ்நாட்டிலே இருந்து போகிற அதை பெத்த தாய் மண்ணை மறந்துட்டு நீ வந்து அங்கே போயிருக்க, இந்த தாய் மண்ணு தானே உன்னை வளர்த்து எம்எல்ஏ வாக்குச்சு, பாண்டிச்சேரி மண், அதை விட்டு விட்டு நீ செல்கிறாய் என்றால் இந்த வீட்டுக்கே வராத உனக்கு சோறு கிடையாதுன்னு சொல்லி அந்த மாதிரி ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அனுப்பி விட்டுருச்சு. இந்த பக்கம் வந்து ஆதவர்ஜுனா ஒய்ஃபு சொல்லிட்டாப்புல, எனக்கு அவருக்கும் குடும்ப உறவை தவிர வேறு எந்த தொடர்பு கிடையாதுன்னு. இப்படி 2 அனாதைகளை கட்சியில் முக்கிய பொறுப்பில் வச்சுக்கிட்டு வீரவாசமாக எதுக்குறாராம் மோடிஜி அவர்களே அப்படின்னா ஒரு உடனே பயந்து நடிக்கிறார் மோடிஜி
மோடிஜி தமிழ்நாடுன்னா உங்களுக்கே இவ்வளவு அலர்ஜி, மோடிஜி அலர்ஜி.
அப்படின்றார். ஆனால் அலர்ஜி அப்படின்னு அதை எதுகை மோனையாக பேசுகிறாப்புல.
இது
யார் எழுதி கொடுத்தான்னு தெரில, புதுசாக யாராவது தம்பி வேலைக்கு சேர்த்துருக்காங்களான்னு தெரில. பழைய ஆட்கள் இப்படி எழுத மாட்டாங்க, அவங்க வேறு மாதிரி எழுதுவாங்க. இப்போ புஷியானதெல்லாம் விட்டிங்கன்னா 4 பக்கத்துக்கு எழுதி கொடுத்து தான் நாஸ்தி ஆகி போச்சு. போன கட்சி ஆரம்பிக்கும் போது சொதப்பி விட்டாங்க ஸ்பீச். பல தடவை அடித்து அடித்து திருத்தி எழுதுனா கூட, கேரவுண்டில் உட்காந்து மனப்பாடம் பண்ணால் கூட சொதப்பலாகி போச்சு. அதனால் இந்த டைம் இங்கிலீஷ்லேயும் கொஞ்சம் நீங்கள் பேசணும், அப்போ தான் நீங்கள் அறிவாளின்னு தெரியும்.
நேஷ்னல் மீடியாலாம் ஹைப்பு கொடுத்து
ஹைக் பண்ணுவான், அதை எடுத்து அப்படியே போடுவான். நேஷ்னல் மீடியாவில் தமிழ்னா போட மாட்டான். அந்த இங்கிலீஷ் போர்ஷன் எடுத்து போடணும்னா நீங்கள் அந்த இங்கிலீஷில் ஒரு 4 லைனை மனப்பாடம் பண்ணிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி பரீட்சைக்கு படித்தாரோ இல்லையோ, இது நல்லா படிச்சுட்டு வந்திருக்காப்புல. படிச்சுட்டு வந்து திருக்குறள்லாம் படிச்சிருக்காப்புல. படிச்சுட்டு வந்து வில்லியம் பிளேக்கு அது இது அது வில்லியம் பிளேக்கு தான் பிளேக் நோய் மாதிரி ஆயிரும்.
வில்லியம் பிளேக் அப்படி இப்படின்லாம் ஆங்கில கொட்டேஷன்ஸ்.
ஏதோ படிச்சுட்டு வந்திருக்காப்புல, ஏதோ ஒரு இதை எடுத்து கொடுத்துருப்பாங்க, ஏதாவது ஒரு தத்துவம் சொல்லியா. அந்த இதில் வந்து மணிவண்ணன் சொல்லுவாப்புல, நல்லா பேசுகிற வா எனக்கு வந்து எழுதி கொடு, என் கூட வந்துடு அப்படின்னு. தேங்காய் பொறிக்கிட்டு திரியிற வேண்டாம் என் கூட வந்துடுன்னு கூப்பிடுவார்ல, அந்த மாதிரி யாராவது 2 பேரை சேர்த்துருப்பாங்க. அசிஸ்டன்ட் டைரக்டர் அமாவாசை இனிமேல் நீங்கள் வந்துரு, உலக தத்துவங்கள் உலக தலைவர்கள் பேரெல்லாம் எழுதி கொடு, இங்கிலீஷில் 4 லைன் எழுதி கொடு, நான் பார்த்துக்கிறேன், சம்பளத்தை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வச்சு புதுசாக யாரையா சேர்த்துருக்காப்புல போல்.
அமாவாசை
ஏன்னா ஆதவ வச்சுனாலாம் நம்பினா நாசம்தான் அப்படின்னு சொல்லி சேர்த்துருக்காங்க. ஏதோ ஒரு வேலை உருட்டி முடிச்சிட்டாப்புல பொதுக்குழுவில்.
இல்லை, தலைவர் ஒரு 16-17 நிமிஷம் பேசுகிறார், ஆதவர்ஜுனா 55 நிமிஷம் பேசுகிறாரு.
ஆமாம், அதுக்கு தானே ஒரு கட்சியில் சேர்ந்துருக்குது.
யாரு கட்சி என்ன கணக்குன்னு ஒரு
தன்னுடைய மன சுமையை இறக்கி வைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும், அதுக்கு காசை கொடுத்து ஒரு இடத்துல வந்து பேசுகிறாப்புல.
இப்போ விஜய் காசை கொடுத்து ஃபண்டிங் பண்ணோன்னா பேசுகிறதுக்கு சான்ஸ் கொடுப்பாங்க, கவரேஜ் நல்லாயிருக்கும், காசு கொடுத்து கவரை கொடுத்து கவரேஜ் பண்ணிடலாம். அதுக்காக ஆதவ அர்ஜுனா அரசியலில் இருக்கிற காரணமே அதானே. ஆதவ அர்ஜுனா வேறு எதுக்கு இருக்காப்புல அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு.
இல்லை, அவர் சொல்கிறாரு, இதை ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் எப்படி எடுக்கணும் அப்படின்னா, எங்களுடைய தலைவரை அவர் அமைதியாக இருக்காருன்னு எல்லாம் சொல்கிறாங்க. ரெண்டாம் உலக போரில் இப்படிதான், ஒரு பக்கம் ஜெர்மன் சண்டை போடுது, ஒரு பக்கம் பிரிட்டிஷ் சண்டை போடுது, அடிச்சுக்கிட்டு இருக்கு. அமெரிக்கா அமைதியாக இருந்தது. ஒரு ஆட்டம் பாம்பை கொண்டு வந்து டக்குன்னு ஜப்பானில் போட்டதும் போரே மொத்தமாக முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு சூப்பர் பவர் அமெரிக்கா தான். அந்த மாதிரி நாங்கள் அமைதியாக இருக்கோம். தேர்தலில் பாருங்க.
யார் தலையில் குண்டை போட போகும், குடும்பத்தில் இருக்கவங்க தலையில் குண்டை போட்டுறாதுன்றது தான் அதை வந்து சொல்லணும். ஏற்கனவே அவங்க பாரம் தாங்க முடியாமல் இருக்காங்க. பணம் சம்பாதிச்சதுக்காகவும் பொண்ணை கொடுத்துட்டோன்றதுக்காக அவர் அண்ணன் மார்ட்டின் ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கார். அந்த குண்டை கொண்டு போய் அங்கே மார்ட்டின் தலையில் கிளையில் போட்டுற போகிறாப்புல. அதை வச்சு அதுதான் நடக்க போகுது. எலெக்ஷன் 2026க்கு அப்புறம் மார்ட்டின் தலையில் ஒரு குண்டு, தான் குடும்பத்தில் ஒரு குண்டுன்னு போட்டு போயிடுவாப்புல. ஸோ இதுதான் நடக்க போகுது. அதுதான் வந்து பேசியிருக்காப்புல மறைமுகமாக.
இல்லை, இது வரைக்கும் நீங்கள் எவ்வளவோ கட்சிகளில் எவ்வளவோ தொகுப்புறையில் தலைவர்களை அறிமுகம்லாம் படுத்தியிருப்பாங்க. இவர் புஸ்ஸி ஆனந்த் ஒரு விதமாக சொல்கிறாப்புல, உலகத்தில் இருக்கக்கூடிய 700 கோடி மக்களும் யார் இவர் என்று ஆர்வத்தோடு கூகுள் செய்து தேடக்கூடிய அளவிற்கு சிறப்பு வாய்ந்த எங்கள் தலைவர் அவர்களே அப்படின்னு சொல்றாரு. அடுத்து அவருடைய தாய் தந்தையர் அவர்களேலாம் பேசுகிறாப்புல. இது என்ன மாதிரி
இது என்னென்னா, தாய் தந்தையர் அவர்களே அப்படின்னா இப்போ அதுக்கு முன்னாடி தான் சொன்னாங்க குடும்ப கட்சின்னு. அப்புறம் உங்கள் அம்மா அப்பாவை கொண்டாந்து உட்காந்து வச்சுக்கன்னு கேட்பாங்க. கூட்டு வரலன்னா ஏன் கூட்டு வரலன்னு கேட்பாங்க. இதுதான் தமிழக அரசியல். அந்த வகையில் கூட்டு வந்து ஏன்னா தாய் தந்தை அவர்களேன்னா நீங்கள் மைக்கை மட்டும் சந்திரசேகரன்ட்ட போடுங்க, இந்த புஷியானந்தை பற்றி 2 வார்த்தை சொல்லுங்கன்னா போதும், 2 மணி நேரம் பேசுவாங்க. அவ்வளோ ஆதங்கத்துலேயும் வயிற்றுச்சல்லையும் மனப்புழுக்கத்துலேயும் இருக்கார் சந்திரசேகர். பேசியும் இருக்கார். இந்த புஷி ஆனந்த்னால தான் விஜய் கெட்டு போக போகிறாப்புல, கட்சி நாசமாக போக போகுது. புஸ்ஸி ஆனந்த் சாதாரண ஆள் கிடையாது, மிகப்பெரிய நடிகன். கட்டை பெஞ்சில் வெளியே படுத்துக்கிட்டு நைட்டு ஃபுல்லாக இங்கே படுத்துருக்க மாதிரியும் சோறு தண்ணி இல்லாமல் வேலை பார்க்குற மாதிரியும் வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டு விஜய்கிட்ட பேர் வாங்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காப்புல. புஸ்ஸி ஆனந்தை ஒழிச்சாதான் அந்த கட்சி உருப்படும்லாம் யார் சொல்லியிருக்காங்கன்னா நம்ம எஸ்ஏசி ஏற்கனவே பேட்டி கொடுத்துருக்காரு.
எஸ்ஏசி அவர்கள்
இப்போ யாராவது போய் மைக் போட சொல்லுங்க பார்ப்போம்,
இப்போ கொடுத்தாலும் அதே கருத்து தான் சொல்லுவார்.
அதே கருத்து தான் சொல்லுவாங்க. அதை வந்து அவர்களை கூழ்படுத்துறதுக்காக புஸ்ஸி ஆனந்த் அம்மா அவர்களே அப்பா அவர்களே எந்த பொதுக்கூட்டத்துலேயும் எந்த மேடையிலையும் அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க. மோடி கூட்டத்தில் கூட மோடி அம்மா அவர்களே மோடி அப்பா அவர்களேலாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்படி வந்து புஸ்ஸி ஆனந்த் தன் வாழ்வியலுக்காக எல்லாத்தையும் வந்து இழுத்து தான் இது பண்ணுவாங்க.
ஆதவர்ஜுனா ஒரு ஒப்பீடு சொல்கிறாரு. 2011 இப்படி தான் திமுக சொல்லிக்கிட்டு இருந்துச்சு, எதற்கு யாருமே கிடையாது, எங்களுக்கு இவ்வளோ பர்சன்ட் கூட்டணி அமைச்சா அப்படின்லாம் சொன்னாங்க. ஜெயலலிதா அம்மா அவங்க பாட்டுக்கு வீட்டில் படுத்திருக்காங்க, அவங்க வந்து கொடநாட்டில் ஓய்வு எடுக்கிறாங்க, அவங்களால ஒன்றும் ரெஸ்ட்டு பெருசாக பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க.
ஆனால் அந்த அம்மையார் வந்தாங்க 2 மாதம் எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கு தேர்தல் அரசியலில் 2 மாதம் போதும், பிரச்சாரம் பண்ணி உடனே ஆட்சியை பிடிச்சாங்க. அப்படி எங்கள் தளபதி பிடிக்க மாட்டாரான்னு கேட்குறாப்புல.
தளபதியை பிடிக்க மாட்டாரா பிடிக்க மாட்டாருன்னா தளபதியை போலீஸ் பிடிச்சிட்டு போக போகுதுன்ற மாதிரி தான் இருக்குது. பிடிக்க மாட்டாரா பிடிக்க மாட்டா ஆட்சியை பிடிக்க மாட்டார், போலீஸ் தான் பிடிக்கும், தளபதியும் வரையும் அப்படி தான் போயிட்டுருக்கு நிலமை.
இல்லை, ஏன்னா இப்போ இது எங்களால் கட்சியை நடத்த விடாமல் போலீஸ் எங்களுக்கு நெருக்கடி கொடுக்குதுன்னுலாம் விஜய் பேசுகிறாருல. என்னுடைய தொண்டர்களை நான் சந்திக்கிறதுக்கு எதுக்கு இவ்வளவு நெருக்கடி அப்படின்லாம் கேட்குறாரு. இவர் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டாலே வீட்டுக்கு கூப்பிட்டு தானே பொருள் கொடுப்பாரு. இவர் எப்போ சந்திக்க வந்தப்ப தடுத்தாங்க.
அதான் வாயில் வந்து பொய் பேசுகிறது தான். என் தொண்டர்கள் தானே முன்னாடி உட்காந்துருக்கவனா என்ன இது இப்போ இதா தெருவில் இருந்து பொறுக்கிட்டு வந்தவனா? தொண்டர் தானே, உன் கட்சி தொண்டர் தானே, இறங்கி உள்ளே வர வேண்டியதானே. இது யார் தடுத்தா? எந்த போலீஸ் தடுத்தாங்க? பொதுக்குழு நடத்துனீங்கல்ல,
பவுன்சர்கள் இல்லாமல் உங்கள் தொண்டர்களை நீங்களே பின்னாடி கூட மாட்டீங்களே.
முதல்ல நீ பவுன்சர் இல்லாமல் வா, முதல்ல தொண்டரை சந்தி, அப்புறம் மித்ததை பேசலாம். இப்போ பொதுக்குழு நடக்குது, ஏன்னா ஸ்டேஜை விட்டு இறங்கி அப்படியே வர வேண்டியதானே. தொண்டர் தானே இருக்கேன், நான் கடிச்சா தின்ற போகிறான், இல்லை கழுத்து நடிச்சு கொண்டுருவானா தொண்டை? அப்போ அவ்வளோ வீக்கானவனா உங்கள் தொண்டை? அவ்வளோ மட்டமானவனா? அவ்வளோ கேடு கெட்டவனா உங்கள் தொண்டை அப்படின்னு நீங்களே நினைக்கிறீங்களா? அப்படின்னு தானே எல்லாம் சொல்லுவாங்க. மேடையில் பேசியவர் வந்து விஜய் இறங்கி எப்படி வர வேண்டியது, தொண்டர் கை கொடுத்து என்ன ஒரு 1000 5000 பேர் 2000 பேர் இருப்பானா?
மொத்தமே 2000 பேரா?
2000 பேர் தானே. 2000 பேர்கிட்ட வந்து கை கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் அளவலாக வேண்டியது தானே. இது எந்த போலீஸ் வந்து தடுத்து? சும்மா வந்து அதாவது எல்லா பழியும் போலீஸ் மேலே தூக்கி போடுறது, எல்லாம் மேலே இருக்கேன் பார்த்துக்குவான், மேலே இருக்கேன் பார்த்துக்குவான்ற மாதிரி போலீஸ் தடுக்கிறதுனால தான் நான் தொண்டரை பார்க்குறேன், போலீஸ் தடுக்கிறதுனால தான் நிவாரணம் கொடுக்க போல சொல்கிறது. ஒரு நாள் போலீஸு அதே மாதிரியே பண்ணிடும், தூக்கி உள்ளே வச்சிடும்.
இல்லை, புஸ்ஸி ஆனந்த் சொல்கிறாரு, ஒரு தொண்டர் கண்ணீர் விட்டு ஒரு பொறுப்பாளர் என்கிட்ட சொல்கிறாரு, போலீஸ் நான் வச்சிருந்த பலூன்
பலூனை பிடிக்கிட்டு போய்ட. எல்லாம் என்ன அரசியல் பண்ணுறது?
தளபதி படம் போட்ட பலூன் அது, அதை கொண்டு போயிட்டாங்க.
பலூனை தூக்கிட்டு போயிட்டாங்களா? இல்லை ஒரு
வழக்கறிஞர் பிரிவிற்கு நான் வாங்கி தரேன்னு அவர் சொல்லியிருக்காரு.
ஆமாம், பலூனை பிடிங்கிட்டு போயிட்டான், என் குச்சி மிட்டாய் பிடிங்கிட்டு போயிட்டா, என் ஸ்லேட்டை பிடிங்கிட்டு போயிட்டான் அப்படின்னு அந்த ரேஞ்ச் தான் இவங்க தொண்டர்கள். இந்த புஸ்ஸி ஆனந்த் போன்ற தலைவர்களும் அந்த மாதிரியான டுபாகூர் தான்.
அதுதான் இந்த ஹீலியம் பலூன் மாதிரி பெரிய பலூன், அது என்னன்னு தெரியல, ஏதோ
பெரிய என்ன பலூனாக இருந்தாலும் இதை போய் சொல்லுவான் அவன் பொதுக்குழு மேடையில் பேசுவான் இல்லை அவன், அது பலூனை பிடிங்கிட்டு போயிடுச்சு போலீஸு, நான் வக்கீலை வச்சு வாங்கி தரேன்னா ஒருத்தன் எம்ஏ பிஎல்லும் பிஏ பிஎல்லும் படிக்கிறது வழக்கறிஞர் பலூனை போய் பிடிங்கி கொடு, போலீஸ்கிட்ட இருக்க பலூனை பிடுங்கி தொண்டன்ட்ட கொடுக்குறக்கான், அவன் பிஏ பிஎல் முடிச்சிருக்கான், ஹைகோர்ட்டில் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கான்.
வாங்கி கொடுங்க.
எவ்வளோ பெரிய கூமுட்டைங்க பாருங்க. எதை மேடையில் பேசணும், எதை பொதுக்குழு கூட்டத்தில் பேசணும் அப்படின்னு இல்லாமல் வாய்க்கு வந்தபடி எதையா ஒன்று பேசுகிறது தான் இவர்களோட தராதரம். அவ்வளோதான் இவங்களுக்கு தெரியும். என்னப்பா என்ன பண்ணுறது?
இந்த அண்ணாமலை இந்த இடுப்புன்னு சில விஷயம் பேசுனதுக்கு இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா பதில் கொடுத்துருக்காப்புல. ஆட்சிக்கே வராமல் 10 வருஷம் பிஜேபி ஆட்சி பண்ணதில் நீங்கள் ஊழல் பண்ணி பணத்தை சம்பாதிச்சு அதை கொண்டு போய் லண்டனில் மறைச்சு வைக்கிறதுக்கு போயிட்டு வந்தவர்னு அண்ணாமலையை பற்றி ஆவேசமாக பேசிட்டாப்புல.
அதை தான் விஜய் பேச முடியாதுல்ல, ஆதவர்ஜுனா பேசலாம், விஜய் பேச முடியாது.
ஏன்னா ஆதவ் அர்ஜுனா இதுக்கு முன்னாடி பல ரைடுகளை பார்த்த ஆளுங்கிறதுனால.
பார்த்தால்தான் ஜெயிலுக்கு போகிறதுக்கும், ஜெயிலுக்கு இது வரைக்கும் போடணும்னு விரும்பலை. ஆனால் ரொம்ப டார்ச்சராக இருந்துச்சுன்னா ஆதவர்ஜுனா தூக்கிடுவாங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி. புஸ்ஸி ஆனந்த் காலில் விழுந்துருவாப்புல. நம்மளே யாரா தமிழிசை வந்து தமிழிசை பார்த்தாலே ராட்சச கோலத்தில் பயந்து காலில் விழுந்துருவாப்புல.
புஸ்ஸி ஆனந்த் மேலே எந்த நடவடிக்கை எடுக்க முடியாது. நடவடிக்கை எடுக்கலான்னு நேராக பார்த்துட்டு இருந்தாலும் அடியில் படுத்து கிடப்பாப்புல. அதனால் ஆனால் ஆதவர்ஜுனா எப்படி உள்ள ஒரு பையன் நினைக்கிறேன் எலெக்ஷனுக்கு முன்னாடி.
டிஎம்கே அண்ணாமலையை செட்டப் பண்ணிருச்சு. மோடி டெல்லியில் உட்காந்துட்டு எல்லா கட்சியும் உடச்சிக்கிட்டு இருக்காரு, ஆனால் அவங்க கட்சி தலைவரை டிஎம்கே செட்டப் பண்ணிருச்சு அப்படின்னு இன்னைக்கு ஒரு தியரியை சொல்லியிருக்காரு. மோடிஜிக்கே தெரியாத தகவலை அவர் சொல்றாரு, அதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கா? இல்லை
இல்லை, பெரிய அறிவுஜீவி இல்லை இவர். வந்து தேர்தலில் என்ன ஊக வகுப்பாளரா, வியூக வகுப்பாளரா,
வியூக வகுப்பாளர், வியூக வகுப்புக்கு பொதுச் செயலாளர் கட்சியில்,
அதுக்கு ஒரு பொதுச் செயலாளர். அப்புறம் தலைவர் யார்? அதுக்கு தலைவர்லாம் பேச நடந்துகிட்டு இருக்கு.
அது யாரும் போல பிரசாந்த் கிஷோரோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஒரு வச்சிருக்காங்க.
அவன் எப்படி தலைவர்? அவன் காசு வாங்கிட்டு சொல்லிட்டு போவான், அவன் எப்படி தலைவராக்க முடியும்? லூசு கம்மநாட்டி என் வீட்டில் சோற போடுறாங்க தின்னுட்டு 3 வேளை இது இல்லாமல் இங்கே வந்துட்டு ஏதாவது பேர் வாங்கணுன்றதுக்காக காசு செலவு பண்ணி இந்த வடிவேல் சொல்ல மாதிரி காசை கொடுத்து வரை வாங்கி பணத்தை 100 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு தெரியவா போகுதுன்ற மாதிரி.
அதில் இந்த ஹால், அந்த கூட்டம் நடக்கிற ஹால் வந்து ராமச்சந்திர ஹாலா. 1972 எப்படி ராமச்சந்திரன் கட்சி ஆரம்பித்து தீய சக்தி திமுக பண்ணாரோ அந்த மாதிரி இங்கேருந்து நம்ம அந்த கூட்டம் கிளம்பி போய் ஜார்ஜ் கோட்டையை பிடிக்க போகிறோம், சென்ட் ஜார்ஜ் கோட்டையை அப்படின்லாம் ஒரு
சென்ட் ஜார்ஜ் கோட்டை எங்கே இருக்குன்னே இவங்களுக்கு தெரியாது. டிரைவர் பார்த்து கூப்பிட்டு போனால் தான் உண்டே தவிர ஆதவர்ஜுனாக்கு எந்த ஏரியாவில் இருக்குன்னு தெரியாது. சென்ட் ஜார்ஜ் கோட்டை நீ எந்த கோட்டையை போய் எப்படி பயன் தெரில.
அர்ஜுன் சம்பத் கூட சில சமயம் கோட்டை முற்றுகையெல்லாம் போயிருக்காப்புல
போயிருக்காப்புல, அவரோட இடம் தெரியும், பாரிஸ் கார்னர் போகிற வழியில் இருக்குன்றது தெரியும். இவங்களுக்கு அதுவும் தெரியாது. ஈசிஆரில் வெளியூர்காரங்க இவங்க பூராமே ஈசிஆர் பாண்டிச்சேரியிலேருந்து வரவங்களுக்கு எங்கே சென்ட் ஜார்ஜ் கோட்டை இருக்குன்னே தெரியாது அப்படின்ற நிலையில தான் இருக்குங்க.
அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பாப்போம் சார், இன்னைக்கு காலையில் என்ன மொதல் பிரேக்கிங்னா புஸ்ஸி ஆனந்த் முதல்வர்னு யாரோ போஸ்டர் அடிச்சுட்டாங்கன்னு ஒரு பிரேக்கிங்கை போட்டு,
ஆமாம், அது ஒரு பெரிய அதை ஈசிஆர் சரவணன் ஒரு தம்பி பேரில்
அப்புறம் அவர்கிட்ட போனால் அவர் முதுகுல குத்தாதீங்கிறாரு. அப்படின்னா சொந்த கட்சிக்காரன் தானே அவர் சந்தேகப்படுறாரு.
செஞ்சுருக்காங்கன்னா, ஆமாம், கூட இருக்கவன் தான் முதுகில் குத்தாங்கன்னா கூட இருக்கவன் தானே முதுகில் குத்த முடியும். ஆமாம், ஒரு 4 டம்மி போஸ்டரை சேர்த்து பெருசாக அடிச்சு விட்ருக்காங்க.
பின்னாடி படையில வர மாதிரி வச்சு அவனை குத்திரு
10,000 ரூபா போனாலும் பரவாயில்ல, ஒரே கல்லில் 2 மாங்கா. அந்த ஈசிஆர் சரவணனையும் ஒழிக்கணும், ஆனந்தையும் ஒழிக்கணும்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்த் காலையிலே கதறியிருக்காப்புல.
புஸ்ஸி
பொதுக்குழு ஆரம்பிக்கிறப்பே இந்த போஸ்டரை பார்த்து டிவியில் பிரேக்கிங் போட்ட உடனே அப்புறம் பார்த்த உடனே விஜய் இப்போ லைட்டாக தான் பார்த்துருக்காப்புல, என்னையா போஸ்டர் அப்படின்னோடனே கதறி அழுதுருக்காப்புல. அண்ணா நான் இல்லைண்ணா, நான் இல்லைண்ணா, எவனோ விட்டுட்டானா, பழி வாங்கினானா, விசமிகள் பண்ணானா, நீ பண்ண வேலைக்கு அப்படி தான் ஏன் பண்ணுவான், போ அடுத்த வேலையை பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்ருக்காப்புல.
சில விஷமிகள்
காலையிலே கண்ணீர் விட்டு தான் போயிருக்காப்புல.
நிறைய கேள்வி சார். இந்த முதல் ஒரு மணி நேரம் உள்ள ஊடகங்களை விட மாட்டோன்ட்டாங்க. அந்த ஜன்னல் வந்து கண்ணாடியில் போட்டிருக்காங்க, அதனால் அதுக்கு அங்கே ஃப்ரேமை வச்சு லைவ் போட்டு தான் ஆகணுமா. அதுக்கு முன்னாடி காலையில் உள்ள உடலன்னொடனே போய் பந்தியில் சமைக்கிறவங்க அவர்கிட்ட போய் அவர்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. அதில் இன்றைக்கி பூரா பார்த்தீங்கன்னா வெறும் வெஜ் மட்டன் பிரியாணி, அதே போல் சைவ மீன் குழம்பு, இந்த மாதிரி சில ஐட்டங்கள்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு அதை குறித்து உடனே அது உண்மையாக பொய்யான ஃபேக்ட் செக் பண்ணி அதை வெளியிடுறது, இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு மீடியா.
அதாவது இவங்கெல்லாம் வந்து இந்த இப்போ தேவையில்லாத ஆணியை தான் வந்து மீடியா போகிறோம். மீடியான்னு இல்லை, மீடியாவே இப்போ மீடியா மாதிரி கிடையாது, யூடியூபுக்கு போட்டியாக வந்துருச்சு. எதாவது போடுற கண்டென்ட் வேணும், அதுக்காக அங்கே போய் எவங்காலையும் விழுவாங்க, எவன்ட்டையும் எச்சையில் எடுக்க கூட தயங்க மாட்டாங்கன்ற மாதிரி தான் இவங்க நிலமை இருக்குது. போய் கண்ணாடிக்குள்ளே எடுத்து போடணும்னு உனக்கு தேவை என்ன இருக்குது? அப்போ மீடியா என்ன பண்ணாங்கன்னா மீடியாவை தனியாக பிரித்து யூடியூப்பை தனியாக பிரிச்சுட்டாங்க. அதில் யூடியூப்பை ஒவ்வொரு மீடியாவில் இப்போ தந்தியாக இருந்தாலும் வேறு புதிய தலைமுறையாக இருந்தாலும் சரி, நியூஸ் 18 இவங்க எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு கண்டென்ட் வேணும்.
நியூஸ் என்ன இருந்தாலும்
அதனால் எதையாவது எங்கேயாவது கொண்டு போய் காலையில் கிளம்புனான்னா கேமரா எடுத்துகிட்டு போய் எதையாவது ஒரு 1 ஹவர் கண்டென்ட் எடுத்துகிட்டு வரணும் அவன். அதனால அவங்க விஜய் செருப்பால் அடித்தாலும் போயிடுவாங்க. போய் ஓட்ட வழியானாலும் எடுத்துகிட்டு, ஆனால் அடிச்சுக்காங்கன்னா நான் ஆமாம் அந்த வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன் நான் அடிக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லி எடுத்து போடுற நிலமையில இன்றைக்கி மீடியா இருக்குது.
இந்த இஃப்தார் அதுக்கே வெளியில் போட்டுக்கிறேன்
எனவே அதான் செய்வாங்க.
பாப்போம் சார். இது அடுத்த கட்டங்கள் எப்படி போகுது? டிபேட்லலாம் எங்கள் ஆட்களோட நீங்கள் உட்காரவே முடியாதுன்னெலாம் பொதுச் செயலாளர் பேசியிருக்காப்புல. எங்கள் தம்பிங்கெல்லாம் பேச ஆரம்பித்தா உங்களால் அது சமாளிக்கவே முடியாது, ஆனால் நீங்கள் அவங்கள கூப்பிடாம யார் யாரையோ கூப்பிட்டு வச்சு பேசுகிறீங்கலாம் கொந்தளிச்சிருக்காரு. இது அடுத்தடுத்து எப்படி போகுது, இன்னைக்கு மற்றவங்களாம் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, குறிப்பாக சீமான் அண்ணாமலையெல்லாம் டெல்லியிலேருந்து வந்ததும் கட்டாயம் ரியாக்ட் பண்ணுவாருங்கிற மாதிரி இருக்குது. அதனுடைய அப்டேட்ஸோட சொன்னாங்க.
சீமானை எப்படி தொம்மையாக்கி விட்டாங்க இல்லை, அதுதான் பாவமாக இருக்குது.
அவரே கொஞ்சம் சத்தம் இல்லாமல் தான் ஒரு கொஞ்ச நாளாக இருக்க மாதிரியும் தெரியுது
கொஞ்ச நாளாக இருக்கிறனால அடியில் படுத்துருக்கான்றக்கா ஏறி கழுத்தில் மிதிக்கிறதா?
அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பாப்போம் சார். உங்கள் நேரத்துக்கு வரதுக்கு உங்களுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.